வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சஞ்சய் காந்தி ஃப்ளையிங் கிளப் ஏர்கிராப்டில் அந்த விபத்தில் இறந்த பின் ஒரு வெற்றிடம் இருப்பதாக அன்றைக்கு இளைஞர் காங்கிரஸும் அதே போல் மாணவர் காங்கிரஸ்காரரும் எண்ணினார்கள். சஞ்சய் மறைவென்றது அண்ணன் Nedumaran, ஏ கே சண்முகசுந்தரம் போலாம் போனோம். அப்போது அதற்கான ஒத்திகையெல்லாம் நடந்தன. பிறகு என்ன ஆச்சுன்னா, kalaignar வந்திருந்தார். அப்போது Gulabnabiazad அவர் அழைச்சிட்டு வந்து சஞ்சய்க்கு இறுதி மரியாதை செலுத்திட்டு அவர் பக்கமே Gulabnabiazad இருந்த காட்சிகள்லாம் நாங்கள் பார்த்தது உண்டு. இப்படியான நிலையில் ராமச்சந்திர ராத் இளைஞர் காங்கிரசின் தலைவரான ஒரிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர்களுடைய முன்னோர்கள்லாம் ஒரிசாவில் முக்கிய காங்கிரஸ் தலைவர்களாக இருந்தவர்கள். ராமச்சந்திர ராத் நல்லா படிப்பார். பெரிய நூ நூலகம் தன்னுடைய வீட்டிலே வச்சிருந்தார். இரவு இரண்டு மணி வரை படிப்பார். மறுநாள் காலையில் மதியந்தான் எந்திரிப்பார். சோம்பேறி. ஆனால் பட்ட பல விஷயங்களை அவர் பேசுவார் ராமச்சந்திரராத். கொஞ்ச காலம் அவர் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பில் இருந்தார். மதுரைக்கு சிவாஜி கணேசனுடைய விழாவுக்கு நூறாவது படம் விழாவுக்கு வந்தார். மதுரை தமுக்கம் திடலில் சிவாஜிக்கு பாராட்டு அனுப்பி ராமச்சந்திரராத் வந்து பேசினார். அப்போது கவிஞர் கண்ணதாசன், அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள நடிகைகள் அத்தனை பேரும் வந்தார்கள். அத்தனை பேரும் அன்றைக்கு கோடம்பாக்கம் கோலிவுட் நடிகை நடிகர்கள் அத்தனை பேரும் வந்து வாழ்த்தினார்கள். காங்கிரஸ் தலைவர் தொண்டமான், புதுக்கோட்டை தொண்டமான் வந்திருந்தார். மூப்பனார் வந்திருந்தார். அங்கே மதுரையில் தளபதி சண்முகம் காலேஜ் ஹவுஸில் வைத்துக்கொண்டு Nedumaran உக்கு எதிராக பெருந்தலைவர் Kamarajar காலத்திலிருந்து பிரச்சனை செய்ததெல்லாம் உண்டு. இப்படியான நிலையில் அன்னைக்கு ராமச்சந்திரராத் வரும்போது, மதுரையில் வரும்போது சந்தித்ததெல்லாம் உண்டு எங்களுக்கு. பாண்டியன் ஹோட்டல் தங்கியிருந்தார். சிறப்பு விமானத்தில் Shivajiganesan விழாவுக்கு அன்றைக்கு நடிகைகள் அன்றைக்கு வந்தார்கள் மதுரைக்கு. எல்லாம் நினைவிருக்கு. மதுரை எல்லா தெருக்களும் சிவாஜி கணேசனுடைய பேனர் அங்கே வைக்கப்பட்டது. காங்கிரஸ் தோழர்கள்லாம் வந்தாங்க. ஆனால் Nedumaran உக்கு அங்கேருந்து அழைப்பு இல்லை. இத்தனைக்கும் Nedumaran ஐ பல தடவை சிவாஜி சந்தித்து பல உதவிகள்லாம் கேட்டதுண்டு. பாண்டிச்சேரி இடைத்தேர்தலில் இந்திரா காந்தியும் Kamarajar உம் ஒரே மேடையில் முதல் முறையாக காங்கிரஸ் பிளவு பிளவுக்கு பிறகு அமர்வு மேடையில் பேச வேண்டும் என்று விரும்பியபோது Nedumaran தான் ஏற்பாடு செய்தார். இத்தனைக்கும் அவர் கோயம்புத்தூர் இடைத்தேர்தலில் பொறுப்பில் இருந்தார் பெருந்தலைவர் Kamarajar இருந்த நேரம். ஆனால் Shivajiganesan அவருக்கு அழைக்கவில்லை Nedumaran ஐ. அங்கே மதுரையில் இருந்து கொண்டும் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்து கொண்டும் Shivajiganesan அவர் அழைக்கவில்லை. இப்படியெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு அணிகளாக காங்கிரஸ் இருந்ததினால்தான் போச்சு. காங்கிரஸ் ஏன் இந்த அணிகள் இப்படியான பல்வேறு குழுக்கள் ஆனதுக்கு காரணம் இந்திரா தான். Nehru என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் நல்ல தலைவரை உருவாக்கினார். தமிழ்நாட்டில் Kamarajar, கேரளாவில் சங்கர், கர்நாடகாவில் நிஜலிங்கப்பா, அதே மாதிரி ஆந்திர பிரதேச சஞ்சீவ ரெட்டி, மேற்கு வங்கத்தில் PCRoy, Atulya கோஸ், அதே மாதிரி SKPatil மகாராஷ்டிராவில், அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உருவாக்கினார் தலைவர்களை.
பந்த், கோவிந்த வல்லவ பந்த் உத்தரப்பிரதேசத்தில் இப்படி உருவாக்கியதனால்தான் அங்கே காங்கிரஸ் நிலை கொண்டது. Nehru காலத்துக்கு பிறகு இந்திரா வந்தார். அவருக்கு மூத்த தலைவரை கண்டால் பிடிக்கவில்லை, ஒத்துப்போக மாட்டார்கள் என்றிடம். அப்படியா நிலை ஒவ்வொரு மாநிலத்திலும் தான் விரும்புகிற தலைவரை சில காலம் வைப்பார், உடனே நீக்குவார். அப்படித்தான் காங்கிரஸ் பலம் இழந்தது. Nehru க்கு பலமே பிரதேச காங்கிரஸ் தலைவர்கள். அவர்கள் வளர்ந்தால்தான் காங்கிரஸ் வளரும் என்ற ஒரு கோட்பாட்டை Nehru வைத்திருந்தார். நான் உத்தரப்பிரதேசத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பல்வேறு குழுக்கள் உத்தரப்பிரதேச இந்திரா காலத்தில் அது அந்த அம்மையாருக்கே தலைவலி வந்து உத்தரப்பிரதேசத்தில் தோக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எத்தனை குழு உத்தரப்பிரதேசம் காங்கிரஸ் பிறந்த இடம் தானே. சந்திரஜித் யாதவ், Mohsinakidwai, அதே மாதிரி NDTiwari, kamalapatitripathi, HNBahuguna, பிற பிற்காலத்தில் வந்த VPSingh, இப்படி பல்வேறு குழுக்கள். அதுபோல் வெஸ்டர்ன் யூபி, ஈஸ்டர்ன் யூபி என்ற ஒரு பூகோள ரீதியான பிரிவினை, ஜாட்டுகள் எல்லாம் Charansingh பக்கம் இருந்தார்கள். இப்படி பல்வேறு குழுக்களை ஆக ஆக்கினால்தான் நல்லது, இல்லைன்னா பிரதேச காங்கிரஸ் தலைவர்கள் பெரியவராகி நமக்கே ஒரு சவால் விடுவார்கள் என்று இந்திரா காந்தி தவறான ஒரு கொள்கையை வைத்தார். Nehru அப்படி நினைக்கவில்லை. ஒவ்வொரு பிரதேச காங்கிரஸ் தலைவரும் வளர வேண்டும், அவர் வளர்ச்சி தான் காங்கிரசின் வளர்ச்சி என்று எண்ணினார். இந்திரா காந்தி அந்த இடத்தில் பெரிய பிழை செய்து விட்டார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் என்ன நினைச்சாங்க, மூப்பனார் ஒரு அணியாகவும் Nedumaran ஒரு அணியாகவும் இருக்கட்டும், அது நல்லதுதான் என்று இந்திரா காந்தி நினைத்தார். Nedumaran மீது பற்றும் அன்பும் கொண்டவர் தான். அதே மாதிரி narasimharao, priyaranjandasmunsi, Rajinipatil Nedumaran உக்கு ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் பல்வேறு குழுக்கள் காங்கிரஸில் ஒவ்வொரு மாநிலத்தில் அமைந்ததுதான் பெரிய இடர்பாடாகி காங்கிரஸ் தோற்றதுக்கு காரணம். கடைசியில் யூபியே ஆரம்பித்த அந்த கட்சி இல்லாமல் போய்விட்டது. பலமான கட்சி அங்கே தான் இருந்தது. இப்படியான நிலை காங்கிரஸ் உடைய சீர்கேடுக்கு பல்வேறு குழுக்கள் பல்வேறு தலைவர்களை அப்பப்போ நியமிப்பது, அதாவது அந்த பிரதேச காங்கிரஸ் கமிட்டி, அந்த மாநில பிரதேச காங்கிரஸ் கமிட்டி என்ன விரும்புகிறதோ அதற்கேற்ற தலைவர்களை நியமிக்க தவறிவிட்டார். காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஏன் வலுவிழந்தது? Nehru காலத்து வரைக்கும் சரியாத்தானே இருந்தது. Kamarajar ஐ புண்படுத்தினார்கள், bakthavatchalam த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர் முதலமைச்சர் இந்திரா காலத்தில். அறுபத்தேழில் இவ்வளவும் இருந்தும் அன்றைக்கு காங்கிரஸ் தோத்தது ஒரே காங்கிரஸ் தான். காரணம், Kamarajar ஐ இந்திரா காந்தி மதிக்கவில்லை. அவர்தான் கிங் மேக்கர், கா இந்திரா காந்தியை கொண்டு வந்தார். அப்படியான நிலையில் அங்கே இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் நடந்தது சாஸ்திரி காலத்தில். பிறகு என்ன ஆச்சுன்னா, ரேஷன் கடைகளில் அரிசி இல்லை. வலுவான கூட்டணி திமுக அமைத்தது. திமுக அண்ணா தலைமையில் ஆட்சி அமைத்தது. இத்தனைக்கும் காங்கிரஸ் பிளவுபடவில்லை. காளை மாட்டு சின்னம். ஒரு லட்சம் ஓட்டு அதிகம் வாங்கிய காங்கிரஸ் தோற்கின்றது. ஒரு லட்சம் ஓட்டு குறைவாக வாங்கினா வலுவான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம், ராஜாஜியின் சுதந்திரா கட்சி, காயிதே மில்லத்தின் முஸ்லீம் லீக், சிபிஎம், அதே போல் மபொசி தமிழரசு கட்சி, முக்கிய ஃபார்வர்ட் பிளாக் என்ற சோசியலிஸ்டுகள், பிஎஸ்பி, எஸ்எஸ்பி இதெல்லாம் சேர்ந்து இருந்தும் ஒரு லட்சம் ஓட்டு பிளவுபடாத காங்கிரஸ் கூட்டணி இல்லாமல் பெற்றது. ஆனால் வெற்றி பெற முடியல. காரணம், இந்திரா வந்தார், bakthavatchalam த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், Kamarajar பட்டும் படாமல் இருந்தார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸுடைய சூழல். அந்த தோல்வி காங்கிரஸ் ஏற்படும். அது பிறகு காங்கிரஸ் எந்திரிக்கவே முடியலையே. கேரளாவில் சங்கரை ரொம்ப சங்கடப்படுத்திட்டாங்க. அவரை வந்து அங்கே முக்கிய தலைவராக இருந்தார். அந்த நிலையில் கருணாகரன், அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஏ கே ஆண்டோனி, உன்னிகிருஷ்ணன் போன்றவர்களை தூக்கி விட்டார் இந்திரா காந்தி. ஏ கே ஆண்டோனி ஒரு மாணவர் தலைவர், அப்படிதான் படிப்படியாக வந்தார். அதே போல அவர் என்ன நினைத்தார் இந்திரா காந்தி, சங்கர் போகட்டும், கிறிஸ்துவர்களுக்கு ஏ கே ஆண்டோனி இருக்கின்றார், இந்துக்களுக்கு கருணாகரன் இருக்கின்றார், கே பி உன்னிகிருஷ்ணன் இருக்கின்றார் என்று நினைத்தார். இப்படித்தான் கேரளாவில் போச்சு. அதே மாதிரி ஆந்திராவில் என்ன செஞ்சு, சென்னாரெட்டி போதும், நீலம் சஞ்சீவ் ரெட்டியை எதிர்கொள்ள வெங்கல்ராவ் போதும் என்றார். அதே மாதிரி கர்நாடகாவில் நிஜலிங்கப்பாவுக்கு ஒரு கட்டத்தில் தேவராஜர்ஸுக்கும் நிஜலிங்கப்பாவுக்கும் சரியான ஒரு இது இல்லை. இத்தனைக்கும் நிஜலிங்கப்பாவுடைய சிஷ்யன்தான் Devarajurs, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர். இப்படி அங்கேயும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுனால காங்கிரஸ் வெவ்வேறு நிலையை தோற்கக்கூடிய அளவுக்கு வந்தது. ஒரு நிலைப்பாட்டில் ஒரு வலிமையான தலைவர்கள், வலுவான தலைவர்கள் பிரதேச காங்கிரஸ் கமிட்டியில் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நேருவின் கோட்பாடிலிருந்து மாறுபட்டார் இந்திரா காந்தி. அது அவர் விருப்பம், நான் குறை சொல்லவில்லை. அந்த நிலையில தான் காங்கிரஸ் எல்லா இடத்திலும் தோற்றது. ஜனதா ஆட்சிக்கு வந்துவிட்டது, காங்கிரஸ் தோற்று விட்டது எமர்ஜென்சிக்கு பின். அன்றைக்கு அன்றைக்கு உறுதியாக brahmanandareddy, Y P Chavan, T K Barua, Brahmananda ரெட்டிலாம் இந்திராவை ஆதரிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் ரெண்டாக பிரிந்தது. அன்றைக்கு மூப்பனார் ஆதரிக்கவில்லை, RVenkatraman ஆதரிக்கவில்லை, குடந்தை ராமலிங்கம் ஆதரிக்கவில்லை, sivajiganesan ஆதரிக்கவில்லை. அவர்களெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வரவில்லை. ஆனால் அன்றைக்கு Nedumaran தான் இந்திரா காந்தியை ஆதரித்து பேசினார். பிறகு நெடுமாறனுக்கான பாதுகாப்பு இல்லை கட்சியில். திரும்பவும் மூப்பனார் வந்து சேர்த்தார், அவர்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் இந்திரா காந்தி ஓரளவு நெடுமாறனை பார்த்தால் எப்போதும் அந்த பாசம் அன்பு இருக்கும். அந்த வசந்த சாத்தையும் ஏஆர் அண்டுலையும் Pranabmukherjee யும் எங்கள் அணியை உள்ளே வரவிடாமல் பார்த்து கொண்டார்கள். எங்கள் பக்கம் narasimharao, P V Narasimha Rao, Rajinipatil, Maharashtra Rajinipatil, priyaranjandasmunsi, K P Unnikrishnan இவங்களாம் இருந்தாங்க. மூப்பனாருக்கு ஆதரவாக கருணாகரனும் இருந்தார். ஓரளவு ஏ கே அண்டோனி எங்களுக்கு ஆதரவாக இருந்தார் அந்த கட்டத்தில். பிறகு இப்படியான நிலையில் காங்கிரஸ் எழுபத்தேழில் தோற்ற பின் அன்றைக்கு ஆதரவாக இருந்த தலைவர்களை பார்த்தால் kamalapatitripathi தான் ஸ்ட்ராங்காக இருந்தார் யூபியில். பிறகு ஒரு கட்டத்தில் கமலபதி திருப்பாதிக்கும் இந்திராவுக்கும் பிடிக்கலை. யஷ்பால் கவுரை அவருக்கு எதிராகவே ராஜ்யசபாவுக்கு போட்டியிட வச்சார். என் டி திவாரிக்கும் கமலபதி திருப்பாதிக்கும் பிரச்சனையாச்சு. பிறகு Mohsinakidwai யூபி பிரதேச காங்கிரஸ் தலைவர், அந்த அம்மையாருக்கும் கமலாவதி திரிபாதிக்கும் பிடிக்கல. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அடுத்து ஆதரித்தவர் யார்? P V Narasimha Rao. P V Narasimha Rao இந்திராவுக்கு பட்டும் படாமல் போவார். எதுக்கு நம்ம ஏதாவது பேசினா தப்பாக நினைப்பாங்க, நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க, அந்த மன்னனுக்கு அது மாதிரி போவோம் அன்று காலத்தை கழித்து விட்டார். கடைசியில் Rajivgandhi காலத்தில் அவர் புறக்கணிக்கப்பட்டார். சோனியாவுக்கு இவரை கண்டாலே பிடிக்காது பி வி narasimharao. இத்தனைக்கும் தன்னுடைய மாமியாருக்கு சோதையான காலகட்டத்தில் உறுதியாக இருந்தவர் பி வி narasimharao. அதே போல் சென்னாரெட்டி, சென்னாரெட்டிக்கும் ஒரு கட்டத்தில் ஸ்ட்ராங்காக செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உடன் இருந்தவர் இந்திரா கூட. அவருக்கும் ஆந்திராவில் சிக்கலை ஏற்படுத்தி வைத்தார். வெங்கல்ராவுக்கும் சென்னாரெட்டிக்கும் பிடிக்கவில்லை. அதற்கு பிறகு மீர் காசிம், மீர் காசிமுக்கும் காஷ்மீர் அரசியலையும் குலாம் பக்சி முகமது இருந்தார் மூத்த தலைவர் நேர்காலத்தில். அவருக்கும் மீர் காசிமுக்கும் சிக்கல். மீர் காசிமை இந்திரா காந்தி ஆதரித்தார். பிற்காலத்தில் படிப்படியாக மீர் காசிமுடைய செல்வாக்கையும் குறைக்க ஒரு சூழ்நிலைகள் அமைந்தன. MaragathamChandrasekar P V narasimharao மாதிரி தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவருடைய தொடர்ந்து ஒரு பயணித்து கொண்டே சென்றார். அவர் எதுவும் தேவையில்லாமல் தலையிட மாட்டார். கருணாகரன் பட்டும் படாமல் இருப்பார். இந்திரா காந்தி சரி என்றால் சரி என்று விடுவார். Arjunsingh ஒரு மாதிரி அவருடைய போக்கு எப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் வி சி சுக்லாவை ஆதரிச்சாங்க ஒரு இடத்துல. வி சி சுக்லாவுக்கு எதிர்த்து அர்ஜுன் சிங்கை முன்னெடுத்தார். அப்போ சுக்லா அர்ஜுன் சிங் பிரச்சனைகள் ஏற்பட்டன. ஏஆர் ஆண்டுலையும் ஒரு வில்லன் மாதிரி தான் இருப்பார். அவர் ஊழலுக்கு சம்மந்தப்பட்டவர். பல்வேறு ஊழல்கள்லாம் வழக்கு நடந்தது. அவரும் இந்திரா காந்தி முன் பவ்யமாக நடந்து கொள்வார். வெளியே வந்தால் அவருடைய காட்சிகளும் அவருடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்கும். Butasingh அவரும் வெளியே தன்னுடைய இதை காட்டிக்கொள்வார். இந்திரா கணம் பம்பி ஒடுங்கி இருப்பார். இப்படிப்பட்ட ஆள்கள் தான் எழுபத்தேழில் இருந்தார்கள். பிறகு ஒரு சிலரை இந்திரா காந்தியை புறக்கணித்தார் என்பதெல்லாம் தெரியும். இன்னும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூப்பனார் வெர்சஸ் Nedumaran இருந்த பொழுது இந்திரா காந்தி ஒரு பக்கம் ஆதரித்தாலும் அவருக்கு டெல்லியில் பலமான ஒரு லாபி, அதாவது ஏஐசிசி ஆஃபீஸில் Pranabmukherjee, அதே மாதிரி ARAntulay, வசந்த் சாத்தே போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. இப்படியான நிலையில் தமிழ்நாடு கா காங்கிரஸ் கமிட்டி தேர்தலிலும் Nedumaran வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அன்றைக்கு தஞ்சை ராமமூர்த்தி போட்டியிட்டு விட்டார். செல்லப்பாண்டியன் வாக்கு செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் மூப்பனாருக்கு வாக்கு போட்டு விட்டார், அவர் அணியை சார்ந்தவர். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் குழப்பங்கள் காங்கிரஸ் தலைமைக்கு ஏற்படுத்திவிட்டது. தேவையில்லாமல் வில்லங்கங்கள், விவகாரங்கள் எழுந்தன. இது டெல்லியில் ஏஐசிசி ஆஃபீஸிலிருந்து செய்கின்ற அந்த வினை வினைகளை தான் இப்படியான நிலைமை ஏற்பட்டது. இப்படியான சிறு சிறு விஷயங்கள் இந்த இடத்துல ஒரு நிகழ்வை பதிவு செய்ய வேண்டும். ராஜீவ் படுகொலை முடிந்தது, narasimharao ஆட்சி காலம் என்று நினைக்கின்றேன் காங்கிரஸில் மத்தியில். அப்போது சோனியா காந்தி Nedumaran ஐ சந்திக்க வேண்டும் என்று கூறியதாக தகவல். அண்ணன் Nedumaran இது சொல்லலை. இது எப்படின்னா, காங்கிரஸில் கௌரி சங்கர், இவர் ரத்னவேல் பாண்டியன் ஜட்ஜ் இருக்காரே, அவங்க வீட்டு சம்பந்தி. இன்னும் முனூர் பாஷாவும் இதை உறுதி செய்தார். எப்படின்னா, ராஜீவ் மாதிரி எங்களையும் விடுதலை புலிகள் கொன்று விடுவார்களோ என்ற அச்சம் இருக்கின்றது, Nedumaran என்ன சொல்கிறார் என்று அறிய வேண்டும் என்று கேட்டதாகவும், Nedumaran இடம் சோனியா காந்தி பேசியதாகவும், அப்படியெல்லாம் இல்லைம்மா, Rajivgandhi படுகொலையே இவங்க செய்யலை, தப்பாக சொல்கிறாங்க, நிச்சயமாக செய்ய மாட்டாங்க, அம்மா இந்திரா காந்தியுடைய புதல்வரை கொள்வாங்களா, அவ்வளோ மரியாதை இந்திரா காந்தி மேலே வச்சுருந்தாங்க, அதனால் நிச்சயமாக அவங்க மேலே இல்லை சொன்ன உடனே அவங்க கேட்டாங்களாம், ஏன் இப்படிப்பட்டவங்களாம் காங்கிரஸ்லேருந்து வெளியே போயிட்டாங்க, இவங்கெல்லாம் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது தானே, கடுமையாக திமுக எதிர்கட்சியாக எதிர்த்துள்ளார், Kamarajar உடன் பயணித்துள்ளார், Indira Gandhi my dear son என்று அழைத்துள்ளார், இப்படிப்பட்டவரை ஏன் காங்கிரஸ் அவரை நீக்கியது என்று வருத்தப்பட்டதாக செய்திகள்லாம் சொன்னார்கள். இது இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். இன்றைக்கும் முன்னூறு பாஷா இருக்கின்றார் இங்கே. இது அண்ணன் Nedumaran சொல்லவில்லை, நான் கேள்விப்பட்டேன். சோனியா காந்தி வருத்தப்பட்டதாக சொன்னார்கள். இது காங்கிரஸில் அவங்கவுங்க வசதி தக்கனா இப்போ Nehru காலத்தில் ஒரு பெருந்தன்மையாக போனார், இப்படியான இருக்க இருந்தார் என்ன நினச்சிக்கலாம். இந்திரா காந்தி வந்த உடனே இந்த பிளவு காங்கிரஸ் ரெண்டு பிளவுபட்ட பிறகு யாரை பார்த்தாலும் இந்திரா காந்திக்கு ஒரு சந்தேகம் வந்தது, யாரும் வளர்ந்து விடக்கூடாது மாநிலங்களில், அப்பப்போ மாநில தலைவர்களை டெல்லியிலிருந்து மாற்ற வேண்டும், தேர்தல் கூடாது. இப்போ தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல் இப்போ மூப்பனாரும் Nedumaran போட்டி போட்டதாக கிட்டத்தட்ட எனக்கு நினைவு வந்து ஒரு ஏறத்தாழ நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஐம்பத்து ஐம்பது வருஷத்தை எட்டும். அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கலையே. சாய்பாபா கல்யாண மண்டபத்தில் நடந்தது கடைசியாக நடந்த தேர்தல் மயிலாப்பூரில். இப்படியான நிலையில் தேர்தல் கிடையாது. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் பிரதேச காங்கிரஸில் இல்லை. அப்படி ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தானே காங்கிரஸில் வந்து களப்பணியாற்றுவாங்க. நீங்கள் நியமனம் டெல்லி போனால் போதும், டெல்லியில் யார் யாராவது தலைவரை பிடிச்சிட்டு நம்ம தலைவர் பதவிக்கு வந்துடலாம் தானே காங்கிரஸ் நினைப்பாங்க. நீங்கள் என்னைக்கு பிரதேச காங்கிரஸ் தலைவர்கள் தேர்தல் முறையில் வந்தால் தானே அவங்க வந்து இங்கே தன்னுடைய ஆதரவாளர்களை பார்க்க மாவட்டம், தாலுகா, ஒன்றியம், கிராம வாரியாக போவாங்க. இந்த ஊரில் பிசி பிசிசி மெம்பர் இருக்கார், இந்த ஊரில் பிசிசி எப்படி கட்சி இருக்குது இந்த கிராமத்தில் அன்னு கேட்க, அப் அந்த சூழ்நிலை இருந்தால்தானே உங்கள் கட்சி இங்கே வளரும். கவர்னர் மாதிரி நியமனம்னா எப்படி வளரும்? இதுதான் காங்கிரஸ் கெட்டு போனதுக்கு காரணம். காங்கிரஸில் உழைத்த எங்களை போன்றவர்களுக்கு இது தெரியும், அண்ணன் Nedumaran போன்றவர்களுக்கு அது இங்கே இங்கே பதிவு செய்ய வேண்டிய சூழல். ஜனநாயகத்தை நாற்றங்காலை கீழே இருந்து கொண்டு போக வேண்டும். நீங்கள் நியமனங்கள்லாம் எப்படி கவர்னர் மாதிரி நியமனங்கள்லாம் என்ன எப்படி சரியாக வரும்? சமன் டெல்லியில இருந்து பார்த்துக்கிட்டா போதுங்க, நம்ம எது கீழே இறங்கணும்? பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நம்ம இருக்கிறோம் போதும். எம்எல்ஏ டிக்கெட்டாக போனால் ஏதாவது கூட்டணி திமுக அதிமுக ஒரு முப்பது சீட்டோ இருபது சீட்டோ பத்து சீட்டோ அதில் நம்ம பிரசிடெண்டாக இருந்தால் எம்பியோ எம்எல்ஏ ஆயிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை வந்த பிறகு கட்சி எப்படி காங்கிரஸ் வளரும்? இதைத்தான் Nedumaran வலியுறுத்தினார் இந்திரா காந்தியிடம். பிறகு மீதி விஷயங்களை அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.